வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் ஒரு kudaivarai kovil தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் சிவலப்பேரி என்ற ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் அலங்காரப்பேரி, அந்த அலங்காரப்பேரி ஊரில் இதில் ஒரு பாறை இருக்குது. இந்த பாறையில் தான் kudaivarai kovil. இதை ஆண்டிச்சி பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து முழுமை பெறாமல் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு குடைவரை கோவிலாக இருந்திருக்கும். இப்போவும் ஒரு அழகான ஒரு கருவறை இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இங்கே வரும்போது இதை பாருங்கள். இந்த இடத்துல இப்படி ஒரு kudaivarai kovil இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இதை பற்றி நான் ஒரு ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம். பாண்டிய மன்னர், அதாவது 1200 வருடங்களுக்கு முன்னால் பாண்டிய மன்னரால் அது கட்டப்பட்ட kudaivarai கோவில்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த சைடு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். கங்கை கொண்டாலேருந்தும் வரலாம். இல்லை நம்மளுக்கு இது பாருங்கள், நம்ம கருவறையில் உள்ளேருந்து நம்ம எடுத்திருக்கோம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடத்த செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த இடம் உண்மையிலே வந்து ஒரு மிகப்பெரிய பேர் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கணும் இந்த kudaivarai kovil மட்டும் முழுமையடைஞ்சிருந்தால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.